மேகம் எல்லாம் கூந்தலிலே நீந்தி வரும் கொய்யாத மாங்கனியை நீணியை குடைதான்ந்தி வரும் மத்தாப்பு வான வாய் சிரிப்பு காட்டி வரும் மானோடு மீனிரண்டை இரண்டை மைவிலியோ கூட்டி வரும் பொன்னாக ஜொலிக்கும் பெண் பாவை அழகு கலந்த முன்னூறு நிலவு பொட்டோடு பூவும் கொண்டு தாவும் மயில் தான் பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பெறும் கோடி பெரும் சித்தாட போட்ட சின்னமணி தேரு சில்லன்னு பூத்த செவ்வரளி பூவு செப்பால செஞ்சி வச்ச அம்மன் செலதான் பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பெறும் கோடி பெரும் பெண்ணென்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி பொன்பயிரம் கொடுத்தாலும் போதாது சீசனத்தி கல்யாண பந்தலிலே நான் அவளை நேர் நிறுத்தி பூமாலை சூட்டிடுவேன் மாப்பிள்ளை நான் பட்டுடுத்தி அன்றாடும் அழைந்து எங்கேயும் தேடி கண்டேனே எனக்கு சிக்க நேரம் மாலை இடத்தான் பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ கொடி பெரும் கொடி பெரும் சித்தாட போட்ட சின்னமணி தேரு சில்லுன்னு பூத்த செவ்வரளி பூவு சப்பால் செஞ்சு வச்ச அம்மன் செலதான்